ஹாய், நான் வந்து மல்லி சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த மல்லி இலையை வந்து நல்லா கொஞ்சம் அலசி வச்சுக்கிட்டு நல்லா கழுவி வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வத்தல், ஜீரகம், புளி, 2 பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் முதல்ல ஒரு வதக்கு வதக்கி எடுக்கணும். அப்போ தான் அந்த ஜாருக்குள்ளே போட்டு நம்ம அரைக்க முடியும். இப்படி கொஞ்சம் வதக்கி வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜாரில் போட்டு நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த கடாயிலே நம்ம வந்து பூண்டு, புளி, அந்த வத்தல் இவ்வளோத்தையும் கொஞ்சம் லேசாக வறுத்து எடுக்கணும். நல்லா வறுத்து அது அப்போ தான் 2-3 நாள் வச்சு நம்ம சாப்பிட்டாலும் ஒன்றும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். இது நல்லது பாருங்க. அந்த மல்லி துவையெல்லாம் பித்தத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. உப்பு வந்து முதல்ல போடக்கூடாது. ஏன்னா அது நம்ம வதங்கி வரும்போது ரொம்ப கம்மியாக இருக்கும். முதல்ல பெருசு நிறைய மாதிரி தெரியும் போது இப்போ அளவு தெரியாது போடுறதுக்கு. ஆனால் உப்பு மட்டும் நம்ம லேட்டாக போட்டு விடணும். இது வந்து ஒரு மீன் குழம்பு வச்சு அது கூட வச்சு சாப்பிட்டோம்னாலே டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. பழைய கஞ்சிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் இப்படி எல்லாத்தையும் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், இது மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த புளியெல்லாம் போட்டு அரைச்சிது. இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு வெடிச்சப்போ கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி வச்சதை இதில் நம்ம கொட்டணும். கொட்டி வந்து நல்லா கிளறணும். அந்த இது கலர்லாம் மாறி அதோட தண்ணி எல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர்றது வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா கிளறி எடுக்கணும். அப்போ தான் அது நமக்கு 2-3 நாள் இருக்கும், ஒன்று கெட்டு போகாமல். நல்லா கொதித்து அது வந்து அதோட தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் ஆயிரும். அந்த எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த கண்டிஷன் வர்றது வரைக்கும் நம்ம வந்து அதை கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது அதில். சிலவங்க இப்போ வந்து இந்த கம்மங்கூழ் கடையிலெல்லாம் இந்த மாதிரி தான் இறக்கிறவங்க இப்படி அது எடுத்துருவாங்க. அவங்க உடனே காலி ஆகிறனால அப்படி எடுத்துருவாங்க. இப்போ நம்ம நாளைக்கு வரைக்கும் இருக்கணும், கூட ஒரு நாள் இருக்கணும்னா நல்லா சுண்டி வரணும், அந்த தண்ணி அதில் இல்லாமல். இந்த இருக்குல்ல, இது மாதிரி வரணும். நான் உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது எனக்கு. இந்த வீடியோ இதோட முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.